Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பலராலும் அறியப்பட்ட ஒரு அற்புதமான கோவிலை பற்றி பார்ப்போம். காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றது காஞ்சி காமாட்சி கோவில். அந்த கோவிலுடைய வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கோவில் எப்பேற்பட்ட ஒரு ஸ்தலமாக விளங்குச்சுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தெரியாத சில விஷயம், அதுலேயும் அந்த சுவாமி என்ன கிரகங்களா அந்த இடத்துல ஆட்கொண்டு இருக்கிறா அப்படின்றதையும் நம்ம இதை பார்க்கணும். kanchi kamatchi அப்படின்ற இறைவன் சுக்கிரனும் சனியும் கொண்ட ஒரு அம்சமாகும். இந்த கோவிலில் பல பேருக்கு பலவிதமான விஷயங்கள் கிடைக்கும். குறிப்பாக செல்வ வளம் இந்த கோவிலில் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு காரணம் இந்த சுக்கிரனும் சனியும் அப்படிங்கிற கிரகம் இருந்தால் கூட அந்த இறைவனுடைய சக்தியும் கூட. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் சனி சார்ந்த என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் சரியாயிடும்ன்றதை பார்க்கலாம். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளையண்ட், அவங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் கோளாறுகள் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருந்தது. இவங்களுக்கு பல காலமாக அது இருக்குதே தவிர அது எந்த விதத்திலையும் சரியாகிறதுக்கு உண்டான வழி இல்லை, பார்க்காத வைத்தியமும் இல்லை. இவங்க என்கிட்ட வந்த பொழுது இவங்க ஜாதகத்தில் சுக்கிரனை கோச்சார சனியும் பார்த்துருக்கு, அதனால இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ இதற்குண்டான சரியான கோயிலாக இருக்கணும். அதுலேயும் இது ரொம்ப பெண் தெய்வமாக இருந்ததுன்னா இதனோட வலிமை ரொம்ப கூட இருக்கும். இது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் தான் அந்த சாமி அப்படின்றத நான் தெரிவு செய்து அந்த கோவிலுக்கு இந்த அம்மாவை அனுப்பிச்சு வச்சேன். இவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனை சரியாக தொடங்குச்சு. அந்த கர்ப்பப்பையை எடுத்துடணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தப்ப கூட அந்த மாதிரி ஒரு காரியம் நடக்காம, அதாவது சர்ஜரி நடக்காம இவங்க அதுலேருந்து தப்பிச்சுட்டாங்க. இந்த ஒரு காரியத்துக்கு மட்டும்தான் இந்த கோயில் உபயோகப்பட்டுதா அப்படின்னா அப்படி கிடையாது. பல்லாயிரக்கணக்கான விஷயங்களுக்கு இது உபயோகப்பட்டிருக்கு. என்னுடைய குருநாதரும் இதை பயன்படுத்தியிருக்கிறாரு, நானும் இது பல விஷயங்களுக்காக பயன்படுத்தியிருக்கிறேன். ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்ட சமயத்துல கணவன் தன்னுடைய ஒழுக்கத்தை தவறி மனைவி இல்லாத மற்ற சில பெண்களுடன் தொடர்பு வச்சுக்கிட்டு மனைவியை மதிக்கிறது இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த அம்மா கிட்ட சொன்னேன், உங்க கணவரை கொண்டு போய் அந்த கோயிலில் கொஞ்ச நேரம் உட்கார வைக்க முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நான் நிச்சயம் கூட்டு போயிடுறேன், எப்படியாவது பாடுபட்டு கூட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட அழுது புலம்பி என்னவோ பண்ணி அவர் அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு ஓரமாக உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. நீண்ட நேரமாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பேசுனதுல மனசு விட்டு ஒரு சில காரியங்கள் வந்து இவங்களுக்குள்ள பகிர்ந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா அவங்க மனைவி கேட்டிருக்காங்க, என்ன நான் உங்களுக்கு தப்பு பண்ணேன், ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்போ அவரும் மனசு திறந்து சில விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்ருக்கிறார். இல்லை, நீ இந்த மாதிரி அன்னைக்கு ஒரு காரியம் பண்ண, நீ இது மாதிரி என்னுடைய மனசை வேதனைப்படுத்தின அப்படின்னு ஒரு சில காரணங்களை சொல்லியிருக்கிறார். சொன்னோன்னே இந்த அம்மா அதுக்கெல்லாம் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இவர் இன்னைக்கு இருக்கிற இந்த செயல்களெல்லாம் இவங்க சுட்டி காட்டி பேசியிருக்கிறாங்க. அவரும் மெதுவாக சொல்லியிருக்கிறாரு, இல்லை இல்லை எனக்கே அது தப்புன்னு தெரியுது, பிள்ளைகள் வர வளர்ந்துட்டு வர்றாங்க, எனக்கே அது சங்கடமாக இருக்குது, இதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இது விட்டுறேன், ஒரேடியாக என்னால் வர முடியாது, ஆனால் நிச்சயமாக நான் விட்டுறேன், அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் விட்டுறேன், நான் இன்னையிலேருந்து ஒழுங்காக இருக்கணும்னு நான் வந்து இறைவன்கிட்ட கூட அதை தான் நான் வேண்டிக்கிட்டேன்னு அவராக சொல்லியிருக்கிறாரு. இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா இவரை தாஜா பண்ணி கூட்டிகிட்டு போனதே அவர் அதை விட்டுறணுன்ட்டு தான். ஆனால் அந்த ஸ்தலத்தில் வச்சே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். சார், இது வந்து அதுவாக நடக்கும்னு பார்த்தா அந்த இடத்துல உட்காந்து அவர் எங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டாரு, எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாயிடுச்சு சார். இனி எங்கள் வீட்டுக்கார் வந்து நிச்சயம் ஒரு நல்ல நிலையை நோக்கி போவார், தவறான காரியத்துக்கு போக மாட்டார், நான் நம்புகிறேன் சார்னாங்க. அவங்க நம்பிக்கைக்கு மேலே என்ன வேணும்? இது போல் நிறைய விஷயங்கள் அந்த கோயிலுக்கு போய் சுகமாக நடந்திருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேஸ் என்னன்னா, இவங்க ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. பாரம்பரியமாகவே அது வந்து வம்சம் வம்சமாகவே அவங்க நிறைய பணம் ஜாஸ்தி வச்சிருக்கிற குடும்பம் தான். அவங்களுக்கு பணத்தை பற்றின அருமை தெரியறதில்லை. அதில் அவங்களுடைய மூத்த மகன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, அவர் வக்கீலுக்கு படிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் படித்த படிப்புக்கும் அவர் செய்கிற வேலைக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் பண்ணுற செலவுகள்லாம் பல லட்சம் ரூபாய், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போனால் கூட வெறும் கையாக தான் வீட்டுக்கு திரும்பி வருவாராம். அப்படி அவர் அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இவங்க சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க, ஏதாவது உபயோகமாக பண்ணுப்பா, இல்லை நம்ம வியாபாரத்தையாவது கவனிங்கன்னா அவர் அதை பற்றி கவலையே இல்லை, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, அவங்க ஊரும் காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரத்தில் இருந்துக்கிட்டே அவங்க அந்த காமாட்சி கோயிலுக்கு போக முடியாத ஒரு கண்டிஷன். அந்த பையனுடைய ஜாதகத்தில் அதே சுக்கிரன் சனி தொடர்பில் தான் இருந்தது. அப்போ அந்த பையனை அந்த கோயிலுக்கு அழைச்சி கொண்டு போய் உட்கார வைங்க, அல்லது வார வாரம் உங்களால் முடிஞ்சால் அந்த பையனை அழைச்சிட்டு போங்க அப்படின்னோடனே, அந்த பையன் எந்த கோயிலுக்குமே போகாதவன் இந்த கோயிலுக்கு போகணும்னு சொன்னோன்னா வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் பார்க்கணும். சில கோவிலுக்கு நம்ம போகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், ஆனால் நம்மளால் போகவே முடியாது. ஆனால் ஒரு சில கோயிலுக்கு நம்ம நினைக்காத கோயில் கூட நம்மளை வந்து இழுத்துட்டு போயிடும். இதுவும் அது மாதிரி தான். இந்த ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா தன்னால் நம்மளை அந்த கோயிலுக்கு இழுத்துட்டு போயிடும் அல்லது வர வச்சிடும். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த பையன் ஏற்கனவே அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் சனி தொடர்பு இருக்கு இல்லையா, இந்த காமாட்சி அம்மன் நிச்சயமா ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும் இல்லையா. இந்த பையன் அந்த கோயிலை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டான். முதல் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் போயிருக்கிறாரு. போனதுக்கு அப்புறமே லேசாக மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
பணம் வந்து பெருசாக செலவு பண்ணாமல் போன காசுல மிச்சம் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கிறார். போக போக இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்கள் குடும்ப தொழிலை அவர் மெதுவாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார். செலவுகளையும் குறைச்சிக்கிட்டதாக சொன்னாங்க. ஆனால் அவர் தொழிலை பார்க்க ஆரம்பிச்சிட்டதே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போது ஒரு சாதாரண ஒரு சுக்கிரன் சனி இரண்டு கிரகங்களோட காம்பினேஷன் உள்ள கோயில்கள், இந்த சாமியாக இருந்தாலும் சரி அல்லது வேறு எந்த கோயில் இந்த கிரகத்தின் காம்பினேஷன்ல இருந்தாலும் சரி, இந்த கோயில்கள் எல்லாம் செல்வம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப உகந்த விஷயமாக இருக்கும். இந்த கோயில்களில் போய் உங்களுக்கு பணம் வேணும்னு கேட்டால் பணம் வரும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்புகளும் இருக்கணுன்றது விதி. நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் நீங்கள் என்ன வேணும்னு கேட்டாலும் சரி, அந்த கிரகத்தின் குணங்கள் அந்த கோவிலில் இருந்தால் போதும், நிச்சயம் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களை வந்து அடையும். கிரகங்களே கோவில்களாய் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். கிரகங்களுக்கும் கோவில்களுக்கும் என்ன தொடர்பு? கிரகங்கள் கோவில்களுக்கு பேர் கொடுக்குதா அல்லது இறைவனுக்கே பேர் கொடுக்குதா? இதெல்லாம் நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜோதிடத்தில் உயர்நிலை ஜோதிடம் அப்படின்னு நம்முடைய ஜோதிட ஆர்வலர்களுக்காகவும் ஜோதிடர்களுக்காகவும் எளிமையாக புரிந்து கொள்ளும்படி, ஆழமாக புரிந்து கொள்ளும்படி ஒரு ஜோதிட பாடத்திட்டத்தை வகுத்து அதை எளிமையாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். ஜோதிடத்தை நீங்களும் எளிமையாக படிச்சுக்க விரும்பினா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.